DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இது NamVirundhinar நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில நாம நிறைய சிறப்பு விருந்தினர்களை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய நிகழ்ச்சி NamVirundhinar யாருன்னு பாத்தீங்கன்னா, திருச்சி மாவட்டத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து இன்று இந்திய அளவில் தொழிற்சங்கவாதிகள் அனைவரும் அறிந்த ஒரு அற்புதமான மாமனிதர். நிறைய விஷயங்கள் அவரை பத்தி இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் மத்திய அரசு ஊழியர்கள் மகா சம்மேளனத்தின் செயல் தலைவர் திரு மு. துரை பாண்டியன் அவர்களை தான் இந்த நிகழ்ச்சியில நாம சந்திக்க போறோம். சந்திப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்திய அளவில் இன்னைக்கு வந்து மு. துரை பாண்டியன் அப்படின்னா யாருன்னு எல்லோருக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷமும் பெருமையும் கூட சார். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு உங்களை பத்தி நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம் சார்.
எஸ்,
திருச்சி மாவட்டத்துல பிறந்தது இல்லையா? திருச்சியில எங்க பிறந்தீங்க, எப்படி வளர்ந்தது, இதை பத்தி எல்லாம்.
திருச்சி மாவட்டத்தில் முசிறி தாலுக்காவில் ஆமூர் என்ற சிறிய கிராமம்னு சொன்னீங்க, பெரிய கிராமம் அது.
கிராமத்திலேயே அது பெரிய கிராமம்.
கிராமத்திலேயே பெரிய கிராமம். என்னுடைய தந்தையார் வந்து மலேசியாவிலேருந்து வந்தவர். அந்த கிராமத்தில் தான் வாழ்ந்து வந்தேன். என்னுடைய படிப்பு எல்லாமே எங்களுடைய பஞ்சாயத்து யூனியன் தொடக்கப்பள்ளியில் தான் 5வது வரையில் படித்தேன். அதே ஆமூர் கிராமத்தில் இருக்கிற அரசு உயர்நிலைப் பள்ளியில் 8வது வரையில் படித்துவிட்டு அதற்கு பிறகு அதே மாவட்டத்தில் திருப்பராய்த்துறையில் இருக்கிற விவேகானந்தா பள்ளிக்கூடத்தில் என்னுடைய உயர்நிலைப்பள்ளி படிப்பை முடித்தேன். அந்த உயர்நிலை படிப்பு படிக்கிறதுக்கு முன்னாடியே நான் 6வது படிக்கிற பொழுது பேசுவதில் பழக்கப்பட்டிருந்தேன்.
ம். ஓகே.
மேடை பேச்சுகளில் பரிசு வாங்குவது, ஒரு குறிப்பிட்ட தலைப்பை எடுத்துக்கொண்டு பேசுவது என்பது என்னுடைய பழக்கமாக இருந்தது.
ம் ம்.
அதே போல் நான் 9வது, 10வது, 11வது படிக்கிற பொழுது திருச்சி மாவட்ட அளவில் பல்வேறு கல்லூரி பள்ளிகளுக்கு இடையிலான போட்டியில் நிறைய பரிசுகள் வாங்கியிருக்கிறேன். இது என்னுடைய ஸ்கூல் டேஸில்.
ஸ்கூல் டேஸ்ல அப்பவே கொஞ்சம் சுட்டித்தனமாவும் இருந்திருக்கீங்க.
அப்போ சுட்டித்தனமாகவும் இருந்தேன். நாடகம் போடுவோம், எழுதுவோம், நடிப்போம் நாங்களே. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த படிக்கிற ஆர்வம் இருக்கும். பேசுவதற்காக நான் தயாரிக்கணும். அப்படி பேசுவதற்கும் படிப்பதற்கும் ஒரு நல்ல வாய்ப்பு எங்கே கிடைச்சேன்னா எனக்கு அந்த விவேகானந்தா பள்ளிக்கூடத்தில் தான் கிடைச்சது. எனக்கு வைத்தியநாதன் என்று வந்து ஒரு கைத்தொழில் ஆசிரியர் இருந்தார். அவர் நான் படிப்பதை பார்த்துவிட்டு, பேசுவதை பார்த்துவிட்டு பாரதியார் கவிதைகள், பாரதிதாசன் கவிதைகள், வஉசி வாழ்க்கை வரலாறு நான் அப்போவே வாங்கி படித்தேன். வாழ்க்கை அதே மாதிரி காந்தியடிகளை பற்றி நானாகவே வாங்கி படித்த ஆர்வத்தில்.
நீங்களாகவே வாங்கி படிச்சிருக்கீங்க உங்களுக்காக ஆர்வத்தோட.
அப்போ என்ன வாய்ப்பு கிடைச்சதுன்னா, அவர் நான் என்னுடைய ஆர்வத்தை பார்த்துட்டு அந்த லைப்ரரியை என்னை பார்த்துக்க சொல்லிடுவார்.
ஓகே.
நான் இப்போ 9th 10th 11th படிக்கிறேன். இந்த 3 வருஷமும் இந்த லைப்ரரியை நான் தான் பொறுப்பில் பார்த்துக்குவேன். புத்தகத்தெல்லாம் அடுக்கி வைப்பேன். அடுக்கி வைக்கும்போது எது நல்ல புத்தகம்னு பார்த்து எடுத்துகிட்டு வந்து படிக்கிற பழக்கம் எனக்கு இருந்தது.
ஓகே.
அது எனக்கு அப்புறம் தொடர்ந்து கல்லூரி வரையில்.
6ஆம் கிளாஸ்ல பேச்சு போட்டி, 11வதுல லைப்ரரியில படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
அதற்கு பிறகு நான் திருச்சி தேசிய கல்லூரி, அதுவும் ஒரு அற்புதமான கல்லூரி.
கல்லூரி வரை.
அங்கே நான் படித்த கல்லூரியின் பேராசிரியர்கள்லாம் என்னால் வாழ்க்கையில் மறக்க முடியாதவர்கள். அது நான் நிறைய போராட்டங்கள் நடத்தியிருக்கிறேன் கல்லூரியிலும்.
ஓகே.
ஆனால் போராட்டம் நடத்தினால் கூட, அவர்களோடு விவாதம் செய்தால் கூட, நான் அவர்களுடைய பிள்ளையைப் போல என்னை நடத்தினார்கள்.
ஓகே.
அதாவது அன்புனா பல ஆசிரியர் எனக்கு சொல்லும் பொழுது நான் உணர்ச்சி வசப்படுவேன்.
ஓகே.
அவ்வளவு அன்பாக என்னோட இருப்பார்கள் ஆசிரியர்கள்.
அப்ப நீங்க அங்கேயே தலைவராக இருந்திருக்கீங்க மாணவர்கள் சங்கத்துக்கு.
மாணவர் சங்கத்திலிருந்து தான் நான் வந்தேன்.
ஓகே.
அந்த கல்லூரியிலும் என்னென்னா நிறைய படிப்பதற்கான வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் பேராசிரியர் கேள்விப்பட்டிருப்பீங்களா எனக்கு தெரியல, ராதாகிருஷ்ணன்.
ஓகே.
கம்பராமாயணமே அழிஞ்சு போயிடுச்சுன்னா ராதாகிருஷ்ணன்ட்ட சொன்னால் அவர் எழுதி கொடுத்து விடுவார் என்று சொல்வார்கள். அந்த ராதாகிருஷ்ணன் என்னுடைய தமிழ் பேராசிரியர். திரு சத்தியசீலன் என்னுடைய தமிழ் பேராசிரியர். இவர்களிடமெல்லாம் நான் தமிழை கேட்டு படித்தேன்.
எல்லாருமே திருச்சி சர்க்கிள் இருக்கிறவங்க.
திருச்சி ஒரே கல்லூரி, நாங்கள் ஒரே கல்லூரியில் இருந்தோம்.
ஓ, ஒரே கல்லூரியில.
அவங்கெல்லாம் எனக்கு பேராசிரியர்கள், நாங்கள் தான் படித்தேன். எனக்கு தமிழ் பாடமாக இல்லை, ஆனால் தனியாக தான் நான் படித்தேன். இவர்களிடம் உட்கார்ந்து புத்தகங்களை வாங்கி படிப்பது இப்படி தான் பழகினேன். அந்த பழக்கம் எனக்கு வந்து இலக்கியத்தின் மீதும் தொழிற்சங்கத்தின் மீதும் ஒரு இயற்கையான ஒரு நாட்டத்தை கொண்டு வந்து நிறுத்தியது.
ஓகே.
நான் அதற்கு பிறகு பிகாம் படித்து முடித்தவுடன் எனக்கு உடனடியாக வேலை கிடைத்து விட்டது. வேலை கிடைத்தவுடன் ஏஜி அலுவலகம், கணக்காய்வு தலைவர் அலுவலகம் என்று சொல்வார்கள், அந்த அலுவலகத்துக்கு வேலைக்கு வந்தேன்.
ஓகே.
அந்த அலுவலகம்
சார், இப்போ நீங்க வேலைக்கு வந்து இங்கே நீங்க அப்பாயிண்ட் ஆயிட்டீங்க. அப்பா மலேசியால இருந்து வந்தாரு. நீங்க வந்து வெளிநாடு போகணும் அப்படின்னு எதுவும் உங்களுக்கு ஆசையெல்லாம் இல்லையா?
ரொம்ப நாளைக்கு முன்னாடி இல்லை, அதெல்லாம் எனக்கு அப்படிலாம் இல்லை, எனக்கு அப்படிலாம் ஒரு ஆசை இல்லை.
ஏன்னா அந்த காலத்துல வெளிநாடு போறதுங்கிறது பெரிய விஷயம் இல்ல.
ஆனால் போயிருக்கேன். எனக்கு வெளிநாடு போகணுங்கிறதெல்லாம் ஆசையே இல்லை.
ஓகே.
ஏன்னா என்னுடைய கல்லூரி நாட்களும் பள்ளி நாட்களும் எல்லாருமே சொல்கிறது தான், நானும் இல்லை. ஆனால் எனக்கு மிகவும் இனிமையான நாட்கள் கல்லூரி நாட்களும் இனிமையான நாட்கள். அது என்னை செதுக்கியதில் என்னுடைய பள்ளிக்கூடம், என்னை படிக்க வைத்ததில் என்னுடைய விவேகானந்தா பள்ளிக்கூடத்துக்கு ஒரு முக்கியமான பங்கு உண்டு. அதே போல் பேச்சாற்றலை வளர்ப்பதற்கு சத்தியசீலன் போன்ற பேராசிரியர்களும் ராதாகிருஷ்ணன் அவர்களை பார்த்து அப்படியே பேசி காட்டுவேன் நான். சத்தியசீலன் எப்படி பேசுவார், ராதாகிருஷ்ணன் எப்படி பேசுவார் என்று இப்படி தான் பேசுவதில் எனக்கு ஒரு ஆர்வம்.
ஓ, இந்த இமிட்டேட் பண்றது சார் கொஞ்சம் கேஷுவலாவே காலேஜ்ல ஒருத்தவங்களை பார்த்து அவன் அப்படி பண்ணான், இவன் இப்படி பண்ணான் அப்படின்ற ஒரு கலகலப்பெல்லாம் இருக்கும்ல.
இல்லை, இது மேடை பேச்சு, இலக்கியம் சம்பந்தமான பேச்சுக்கள், அந்த பக்கம் நான் போகல.
ஓ, அந்த பக்கம் போறதில்ல, போகல. ஓகே.
அவர் எப்படி சத்தியசீலன்ட்டு இந்த தலைப்பை கொடுத்தீங்கன்னா எப்படி பேசுவார், ராதாகிருஷ்ணன் எப்படி பேசுவார், அவருக்கு குடுமி இருக்கும், அந்த குடுமியை அவிழ்த்து விட்டுட்டும் பேசுவார், முடிச்சு விட்டுக்கிட்டும் பேசிக்கிட்டே இருப்பார்.
ஓ, ஓகே.
அது மாதிரி திறமையானவர். இன்றைக்கி அது மாதிரி தமிழ் பேராசிரியர்களை பார்க்க முடியாது, அவ்வளோ திறமையான பேராசிரியர்கள். அதுக்கப்புறம் ஏஜி அலுவலகத்தில் வந்து ஆடிட்டர்னு அப்போ ஒரு அது எப்படின்னா ஆடிட்டர்னா தமிழில் எனக்கு சரியானது வார்த்தை வரல, ஆடிட்டர்.
ம் ம்
அந்த ஆடிட்டர் வேலைக்கு பட்டதாரிகளாக இருந்து எடுப்பாங்க. அப்போ நான் ஏஜிஎஸ் ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன், First posting.
ஏஜிஎஸ் ஆஃபீஸில் ஜாயின் பண்ணிட்டீங்க. அதான் ஃபர்ஸ்ட் போஸ்டிங் உங்களுக்கு.
அதுக்கப்புறம் எனக்கு ரயில்வேல மற்ற இடங்கள்லாம் வந்தது. பட் இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு எங்கேயும் போக பிடிக்கல, பிடிச்சி போச்சு அந்த அலுவலகமே.
நீங்க அங்கேயே ஃபிக்ஸ் ஆயிட்டீங்க.
அந்த அலுவலகத்தை பார்த்தோன்னே நான்லாம் பயந்துட்டேன் உண்மையாகவே. ஏன்னா ஏஜிஎஸ் ஆஃபீஸு, அக்கௌண்டன்ட் ஜெனரல் ஆஃபீஸுன்னு சொன்னால் அங்கே வர்றவங்களாம் டை கட்டிட்டு வருவாங்க.
ஓகே, நம்ம திருச்சியில இருந்து வந்திருக்கோம்.
அப்போது நான் சொல்கிறது 1978, திருச்சியிலேருந்து ஒரு கிராமத்துலேருந்து நான் வந்திருக்கேன்.
நம்ம வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டையா பார்த்த ஆளுங்க.
அப்படி பார்த்த ஒருத்தருக்கு இங்கே அது மட்டும் இல்லை, ஆங்கிலத்திலே எல்லாரும் பேசுவார்கள், தமிழிலே பேச மாட்டாங்க.
இது அதை விட சேலஞ்சிங்கா இருக்குமே.
ஆமாம், அதை விட அங்கே இருக்க சங்கத்தில் பேசினாங்கன்னா எல்லாரும் ஆங்கிலத்தில் தான் பேசுவாங்க.
ஓகே.
எனக்கு ஆங்கிலம் தெரிந்தாலும் கூட அவர்களோட போட்டி போடுவது பேசுவது என்பதெல்லாம் எனக்கு பிடிக்காது. அதுபோல் தமிழ்நாட்டில் நம்ம ஏன் ஆங்கிலத்தில் பேச வேண்டும் என்று நான் தமிழில் பேசுவேன். அப்படி தான் அந்த அலுவலகத்தில் எனக்கு அறிமுகமே. ஒரு பயத்தோடு தான் அந்த அலுவலகத்துக்குள்ளேயே நுழைஞ்சேன்.
ம் ம்
அந்த அலுவலகத்தில் வந்து நுழைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தலைவர்கள் எஸ் முகமது அலி ஜின்னான்னு சொல்லி ஒரு தலைவர் இருந்தார், நாராயண் நாயர்னு ஒருத்தர் இருந்தார், ஜிப்பா சுந்தரம் என்ற ஒரு தலைவர், சத்யநாராயணன் என்ற ஒரு தலைவர், இப்படி பல தலைவர்கள்லாம் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே என்னன்னா அதாவது மிகச்சிறந்த பேச்சாளர்கள். அன்னைக்கு மத்திய அரசு ஊழியர்களுக்கு பல பிரச்சனை இருந்தது. இப்போல்லாம் பஞ்சப்படி வந்து உடனே வந்துடுது இல்லை. அப்போ நாங்கள் அதை டெமான்ஸ்ட்ரேஷன் அலவன்ஸ் சொல்லுவோம்.
ஓகே.
போய் போராட்டம் நடத்தினா தான், டெமான்ஸ்ட்ரேட் பண்ணால் தான் கிடைக்கும். அதனால் டெமான்ஸ்ட்ரேஷன் அலவன்ஸ்ன்னு சொல்லுவோம். அப்படி தான் அதெல்லாம் வாங்கிக்கிட்டு இருந்தோம். இப்படி தான் எனக்கு தொழிற்சங்கத்தில் வர ஆரம்பித்தேன். 1978 உறுப்பினர் ஆனதுக்கப்புறம் 86 நான் அந்த சங்கத்தோட செயலாளராக வந்துட்டேன். 30 வயசில் அந்த சங்கத்தில் செயலாளராக வந்தேன். அந்த செயலாளராக வந்ததுக்கப்புறம் அங்கே அந்த சங்கத்தோட நடவடிக்கைகள், போராட்டங்கள் எல்லாம் கலந்துக்கிட்டேன். 1989 மத்திய அரசு ஊழியர் மகா சம்மேளனம் என்ற ஒரு மாபெரும் அமைப்பு, அதுதான் ஜேசிஎம்ல ஜாயிண்ட் கன்சல்டேட்டிவ் மெஷினரின்னு சொல்லுவாங்க, கூட்டு ஆலோசனை குழு என்று சொல்வார்கள்.
ஓகே.
அந்த கூட்டு ஆலோசனை குழுவுக்குள்ள அஃபிலியேட் ஆகிருக்கிற சங்கத்தில் ஒன்று எங்கள் சங்கம். நான் அதில் வந்து மத்திய அரசு ஊழியர் மகா சம்மேளனத்தின் பொதுச் செயலாளராக தமிழ்நாட்டுக்கு வந்தேன்.
பொதுச் செயலாளராக.
தமிழ்நாட்டுக்கு வந்தப்புறம் பல போராட்டங்கள். அந்த காலகட்டத்தில் 5வது சம்பள கமிஷன், அதை வந்து நாங்கள் ஒரு சாதனையாகவே சொல்ல முடியும் எங்களால். ஏன்னா 5வது சம்பள கமிஷனில் அன்றைக்கி நீதியரசர் ரத்னவேல் பாண்டியன் வழங்கினார். ஆனால் அன்றைக்கி இருந்த மத்திய அரசாங்கம் 20% மேல் உங்களுக்கு ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேன் என்று சொன்னார்கள். ஆனால் 20% சம்பள உயர்வு என்று சொன்னால் நெகட்டிவ் சேலரி என்று சொல்வார்கள். கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கியதை விட உண்மையான சம்பளம் குறையும் அந்த 20% என்று சொன்னால். அதை எதிர்த்து நாங்கள் போராட்டினோம். ரயில்வே கலந்து கொள்ளவில்லை, மற்ற மாநிலங்கள் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் மத்திய அரசு ஊழியர் மட்டும் கலந்து கொண்டோம். இங்கே ஆல் இண்டியா ரேடியோ, தூர்தர்ஷனில் இருக்கிற தோழர்கள் அன்னைக்கு வெளிநடப்பு செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்தார்கள். அந்த போராட்டம் தான் இன்னைக்கு மத்திய அரசு ஊழியர்கள் நாகரிகமான சம்பளம் வாங்குவதற்கு வித்திட்ட ஒரு போராட்டம். நாங்கள் 40% ஃபிக்சேஷன் பெனிஃபிட், என்னுடைய அடிப்படை சம்பளம் 40% எனக்கு உயர்வு கொடுத்த பிறகுதான் என்னுடைய சம்பளமே நிர்ணயிக்கப்படும்.
அற்புதம் சார்,
அப்படி ஒரு போராட்டம் நடத்தி இதுவரையில் எந்த இலாக்காவிலும் இல்லாத அளவுக்கு மத்திய அரசு ஊழியர் போராடி சம்பள உயர்வை வாங்கினோம். அந்த உயர்வு தான் இன்று எங்களை ஒரு நாகரிகமான சம்பளம் வாங்குகிறார்களாக காட்டியிருக்கிறது.
அற்புதம் சார், அற்புதம் சார். ஒரு சிறப்பான சேவை அப்படின்னே சொல்லலாம் நிச்சயமாக சார். அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களும் சார். சார், இப்போ மலேசியால இருந்து அப்பா வந்தாரு. நீங்க மலேசியா டூர் எல்லாம் போனது உண்டா? இல்ல அங்க யாராவது ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்களா?
நான் அப்படி போல என்னுடைய உறவினர்கள் இப்பொழுதும் இருக்கிறார்கள்.
ம்,
என்னை நீ எந்த ஊர் என்றாலும் எந்த நாடு என்றாலும் சொந்த நாடு போல சொந்த ஊர் போல வராது இல்லைங்களா?
நிச்சயம்.
எனக்கு வெளிநாடு போகணுங்கிற ஆர்வம்லாம் இல்லவே இல்லை.
ஓ,
ஆனால் அதே நேரத்தில் நான் தொழிற்சங்கத்தின் சார்பாக பல ஆசிய நாடுகளுக்கு போயிட்டு வந்திருக்கேன். மலேசியாவுக்கு போயிருக்கேன், சிங்கப்பூர் போயிருக்கேன், ஜப்பானில் 15 நாள் அங்கேயே தங்கியிருந்து அந்த ஹிரோஷிமா நாகசாகி டேன்னு சொல்லுவாங்கள்ல, அணு கொண்டு வெடித்தது அந்த 8ஆம் தேதி ஆகஸ்ட் 8 அந்த ஊர்வலத்திலே கலந்துருக்கிறோம்.
ஓகே. ம் ம் ஹிரோஷிமா நாகசாகி.
உலக அமைதி தினம், ஆமாம், உலக அமைதி குழுவின் சார்பாக அந்த ஊர்வலத்திலே நான் கலந்து கொண்டு பல இடங்களில் போய் பேசியிருக்கேன்.
ஓ, அந்த டேக்கு. ஆ, ஓ, சிறப்பு சிறப்பு.
எனக்கு ஜப்பான் போன அப்புறம் எனக்கு ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்கிட்டேன். என்ன கற்றுக்கிட்டேன்னா, நான் வந்து ஜப்பான் பிரதமரோட எங்களை இன்ட்ராக்ட் பண்ணோம்.
ம்,
அது மட்டும் இல்லாமல் ஜப்பானுடைய மிக உயர்ந்த அதிகாரிகளோட நான் பேசினோம். அவர்கள் யாருக்கும் ஜப்பான் தவிர எந்த மொழியும் தெரியவில்லை.
ஓகே.
அவர்கள் ஜப்பானிய மொழியில் பேசுவார்கள், மொழிபெயர்ப்பாளர் எங்களுக்கு மொழிபெயர்ப்பு தான் சொல்லுவாங்க.
ம்
அப்போ போனப்போ எனக்கு வந்து ஒரு வெறி ஏற்பட்டது, நான் ஏன் தமிழில் பேசாமல் ஆங்கிலத்தில் பேசுகிறேன் என்று.
ம் ம்
அதிலிருந்து நான் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தமிழில் பேசுவது என்று ஒரு முயற்சி செய்தேன்.
தமிழ் பேசுறது.
ஏன்னா ஜப்பானில் வந்து பல்கலைக்கழக வேந்தரே வந்து ஜப்பானீஸ் மொழியில் தான் பேசுகிறார்.
ம்,
ஆனால் நாம் மட்டும் என்னென்னா அங்கே ஆங்கிலத்தில் பேசுவது ஒரு நாகரிகம் என்று நினைக்கிறோம்.
ஏன்?
இப்போ என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, சொந்த மொழியில் பேசுவது தான் நாகரிகம் என்பதை புரிந்து கொண்டேன்.
சிறப்பு சார், சிறப்பு சார். நீங்க ஃபர்ஸ்ட் போஸ்டிங்கே வந்து நீங்க சொன்னீங்க ஏஜிஎஸ்ல இருந்தீங்கன்னு சொல்லி. அதுல இருந்து இங்க தொழிற்சங்கம் மாறுறதுக்கு யாரு சார் அந்த ஒரு கனெக்ஷன்? எப்படி உங்களுக்கு தோணுச்சு இந்த துறைக்கு வர்றதுக்கு?
இல்லை, எனக்கு என்னென்னா, நான் வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே புத்தகங்கள் படிக்கிற பழக்கம் இருந்தது.
ஓகே,
அந்த புத்தகங்கள் படிக்கிறதனுடைய விளைவு என்னென்னா, அது நமக்குள்ளேயே ஒரு போராட்டத்தை உருவாக்கும்.
ஒரு புரட்சியாளன் அங்கேயே இருந்திருக்காரு.
ஆமாம், அப்படின்னா நான் கல்லூரி நாட்களே சில புத்தகங்கள் படித்தேன். அப்படி படிக்கும்போது என்னை தூண்டிய புத்தகங்கள்னு சொன்னால் அது வந்து தோட்டியின் மகன் என்று சொல்லி, அது மலையாளத்தில் வந்தது.
ம்
அது தமிழ் மொழி பெறப்பட்டு இவர் தகழி சிவசங்கரன் பிள்ளை எழுதிய புத்தகம் தோட்டியின் மகன். அது எப்படின்னா, ஒரு தோட்டியோட மகன். நீங்கள் வந்து எல்லாரும் படிக்கும்போது ஒரு புத்தகத்தை படித்தா வீரம் வருகிறதுன்னு சொல்லுவாங்க, ஒரு புத்தகத்தை படித்தா கண்ணீர் வருதுன்னு சொல்லுவாங்க, ஒரு புத்தகத்தை படித்தா ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
நீங்கள் எங்கேயாவது எப்பயாவது ஒரு புத்தகத்தை படித்தா நாற்றத்தை உணர்ந்தது உண்டா?
ஓ,
ஃபவுல் ஸ்மெல் என்று சொல்லுவோம் அல்லவா ஆங்கிலத்தில், துர்நாற்றம் வீசுவது போலே நான் உணர்ந்தேன்.
ம் ம்
தோட்டியின் மகன்
அவ்வளோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
தகழி சிவசங்கரன் பிள்ளை எழுத்திலிருந்து மலையாளத்திலிருந்து தமிழுக்கு வந்த ஒரு புத்தகம்.
ம்
அது வந்து அவ்வளோ மிகச்சிறப்பான ஒரு மொழிபெயர்ப்பு. அதில் வந்து ஒரு சாதாரண தோட்டியோட மகன் எப்படி கஷ்டப்படுறாங்கிறதான்.
ம்
அதை படிக்கும்போதே எனக்கு அப்படியே காந்தி எனக்கு ஞாபகம் வருவார்.
ஓகே.
அதை காந்தியடிகளை நீங்கள் இன்னைக்கு தேவைன்னு நினைக்கிறேன் நான். அதை பற்றி சொல்கிறது, நாம் நம்ம குழந்தைகள் அதாவது கழிவு ஏதாவது வந்துருச்சுன்னா அதை துடைத்து விடுவதற்கு நம்ம கூச்சப்படுகிறோம். மலஜலம் மல்லுவதற்கு நம்ம குழந்தைகளுக்கே கூச்சப்படுகிறோம். ஆனால் காந்தியடிகள் அந்த காலத்திலேயே அப்போல்லாம் எடுப்பு கக்கூஸ் என்று ஒன்று இருக்கும்.
ம் ம்
இப்போ இருக்கிற மாதிரிலாம் நவீன யுகம் அல்ல. அவர் எங்கே யார் கூட தங்கியிருக்கிறாரோ அந்த வீட்டில் எழுந்து அவர்தான் முதலில் சுத்தம் செய்வார். எனக்கு அதை நான் தோட்டியின் மகன் புத்தகத்தோடு நான் காந்தியடிகளை அப்படியே ஒப்பிட்டு பார்த்தேன். அதாவது தோட்டியின் மகன் எழுதிய தகழி சிவசங்கரன் பிள்ளை வேறு ஒரு ஐடியாலஜிக்கு சொந்தக்காரர், ஒரு தத்துவத்துக்கு சொந்தக்காரர். காந்தியடிகள் எல்லாமே ஆண்டவனால் படைக்கப்பட்டது என்று நம்புகிறவர். ஆனால் இவங்களுக்குள்ள இருக்க ஒற்றுமை பாருங்க. இவர் தோட்டியின் மகன் எழுதுகிறார். இவர் தோட்டியின் மகன் எழுதியதை காட்டிலும் அதுக்கு மேலே போய் காந்தியடிகள் மற்றவர்களுடைய கழிவு அறைகளை சுத்தம் செய்கிற வேலை செய்த ஒரு மாபெரும் தலைவனை நான் இதுவரையில் வரலாற்றில் எங்கேயுமே சந்தித்தது கிடையாது. அது எனக்கு அது ஒரு உணர்வு. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னொரு புத்தகம் பஞ்சும் பசியும் என்ற ஒரு புத்தகம்.
பஞ்சும் பசியும்.
பஞ்சும் பசியும் தொமுசி ரகுநாதன் எழுதிய புத்தகம். அந்த புத்தகம் எப்படின்னா நம்முடைய தென் மாவட்டங்கள், அதாவது ராமநாதபுரத்தை பக்கம் இருக்கிற நெசவாளர்களுடைய துயரத்தை எழுதிய புத்தகம். நெசவாளர்கள், அது இந்த கஞ்சி தொட்டி காய்ச்சுவதுங்கிற அந்த கோட்பாடே அப்போ தான் வருது. எப்படின்னா கைத்தறி போயிட்டு விசைத்தறி ஒரு கிராமத்தில் வந்தால் அவருடைய வாழ்க்கை எப்படி மாறும் என்பதை பஞ்சும் பசியும் என்று ஒரு நாவலில் எழுதியிருப்பார் தொமுசி ரகுநாதன்.
ஓகே.
அந்த புத்தகம் உலக மொழிகள் அத்தனையிலும் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு புத்தகம்.
ம்
இப்படி இந்த புத்தகங்களெல்லாம் படிக்கும்போது எனக்குள்ளேயே ஒரு போராட்டம் நடக்க ஆரம்பிச்சது.
ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி ஒரு மாற்றங்களை உருவாக்கி இருக்கு.
ஆமாம், அந்த நேரங்களில் எனக்கு சில நண்பர்களும் கிடைத்தார்கள். கவிஞர் சுப்பையன் என்று ஒரு நண்பர், திரு ராமலிங்கம் என்ற ஒரு நண்பர், இவங்கெல்லாம் ஒரு முற்போக்கு சிந்தனையோடு இருப்பாங்க. அந்த உறவுகளெல்லாம் சேர்ந்து தான் என்னை தொழிற்சங்கத்தில் கொண்டு வந்து நிறுத்தியது.
உங்கள் நண்பர்கள் வட்டாரமும் அப்படியே உருவாகி இருக்கு.
அப்படியே வந்தது.
சார், இவ்வளோ புக்ஸ் எல்லாம் படிச்சிருக்கீங்க, ஏதாவது ஒரு கவிதைகள் ஏதாவது உங்களுக்கு தாக்கம் ஏற்படுத்தினது இல்லை நீங்க ஏதாவது கவிதை எழுத முயற்சி பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, நிறைய இருக்குது. இல்லை, எனக்கு கவிதை எழுத முயற்சி பண்ணுறேன்னா இயற்கையாகவே எனக்கு பேசுகிறத பேசிக்கிட்டே இருப்பேன்.
ஓகே
உட்காந்து எழுதுறதுன்னா சோம்பேறித்தனப்படுவேன்.
ஓகே
அதனால் நான் கவிதை எழுதலை, கவிதை எழுதி யாரையும் கஷ்டப்படுத்தலை.
ஓகே.
ஆனால் எனக்கு நிறைய கவிதைகளை பிடிக்கும்.
பிடிக்கும். ம்
நான் சொன்னேன்னே, நண்பர் சுப்பையன் அப்போவே எழுதினார். அவர் MA Tamil படிச்சுக்கிட்டு இருக்கார், நான் BCom இறுதி ஆண்டு படிக்கிறேன். அப்போவே அவர் கவிதை எழுதினார்.
ம்.
நான் நிர்வாணத்தை விற்கிறேன், ஏன் தெரியுமா? ஆடை வாங்க வேண்டும் என்பதற்காக.
ஓ,
நீ அந்த கவிதையை இப்போ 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 யோசிச்சு பாருங்கள். நான் இதையெல்லாம் என் கல்லூரி காலத்தில் என்னுடைய நண்பன் எழுதிய கவிதை.
ஒரு 30-40 வருஷம் இருக்கும்ல சார்?
இல்லை, நான் படித்து முடித்ததே 77, அங்கிட்டு 23, 47 வருஷத்துக்கு முன்னாடி எழுதினேன்.
ஓ, ஓகே
அது மட்டும் இல்லை, நிறைய கவிதைகள் நாங்கள் மேடைகளிலே ஆர்ப்பாட்டங்களிலே அந்த கவிதையெல்லாம் ஸ்லோகனாக கூட போடுவோம்.
ஓகே சார், இப்போ திருச்சியில நீங்க பிறந்தது, வளர்ந்தது, படிச்சது எல்லாமே சென்னைக்கு எப்போ வந்தீங்க சார்?
78 அக்டோபரில் வந்துட்டேன்.
ஓகே, ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தா ஆல்மோஸ்ட் ஒரு 40 வருடங்களுக்கு மேல ஆயிருச்சு.
46 வருடம் ஆச்சு.
அப்போ நீங்க அப்ப வந்த சென்னையும் இன்னைக்கு 2024ல இருக்கிற சென்னை என்ன எவ்வளோ பெரிய மாற்றங்கள் அடைஞ்சிருக்கும். பஸ் மாதிரி இருக்கும், ஆட்டோ ரிக்ஷா மாதிரி இருக்கும்.
இல்லை நீங்கள் முதல்ல நீங்கள் சென்னையை புரிஞ்சுக்கணுன்னா கருப்பர் நகரம் என்ற ஒரு நாவல் இருக்குது.
ஓகே.
அந்த நாவலை படித்தோம்னா சென்னை எப்படி இருந்ததுன்னு.
ம்
சென்னை என்பது இந்த பக்கம் இல்லை, சென்னை என்பது சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு அந்த பக்கம்தான்.
ம் ஓகே.
அதில் எக்ஸ்டென்ஷன் என்னென்னா திருவல்லிக்கேணி அல்லது சிந்தாதிரிப்பேட்டை, இவ்வளோதான் சென்னை.
ஆ.
மீதி எல்லாமே கொஞ்சம் நாகரிகமாக இருந்தது தான். அந்த கருப்பர் நகரங்கிற நாவலை படித்தா சென்னை நமக்கு நல்லா புரியும்.
ம் ம் ஓகே.
நான் வருகிற பொழுது இருந்த சென்னை என்பது வேறு, இப்பொழுது இருக்கிற சென்னை என்பது வேறு.
ம் ஓகே.
அன்னைக்கு வந்து அண்ணா சாலை இது வந்துருச்சு, அண்ணா மேம்பாலம் அன்றைக்கே வந்து விட்டது.
ஆ, வந்துருச்சு.
அன்னைக்கே மீதி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உயரமான கட்டிடங்கள்னு சொன்னீங்கன்னா இதுதான் LIC.
LIC building. LIC building பார்க்கறதுக்கே நிறைய பேர் சென்னை வந்திருப்பாங்க.
LIC building தான். எல்ஐசி பில்டிங்கை பார்க்கறதுக்காக வருவாங்க. அதுதான் சினிமாவில் காட்டுவாங்க சென்னைனா. Central station, beach, LIC building தான்.
பெருசா இருக்கும். ம். LIC building.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ உயரமான கட்டிடம் கற்பனையே பண்ண முடியாது. அதே மாதிரி நான் பணிபுரிந்த அலுவலகம் ஏஜ் 4 மாடி கட்டிடம்.
ஓகே.
அதுக்கு பக்கத்தில் வந்து டிஎம்எஸ் அலுவலகம் என்று சொல்வார்கள், லேபர் ஆஃபீஸ் இருக்கும்.
ம் ம் ம்
அதுதான் 8 மாடி கட்டிடம் அப்போது.
ஓகே.
அதற்கு பிறகு நீங்கள் பெரியார் மாளிகை தான்.
ம் ம்
நீங்கள் அது வரையில் போன எந்த கட்டிடமும் உயரமான கட்டிடத்தை நீங்கள் பார்க்கவே முடியாது.
ஓகே.
ஆனால் இன்றைக்கி எல்லாமே வான் நோக்கிய கட்டிடங்கள். பங்கு போட்டுக்கிறதுக்கு நமக்கு வானம் மட்டும் தான் மிச்சம் இருக்குது, இப்போ தரை இல்லை.
ம். தங்குற வீடே வந்து இன்னைக்கு 20th ஃப்ளோர்ல இருக்கு.
ஆமாம், அது மாதிரி அதனுடைய வளர்ச்சி என்பது பிரமிக்கத்தக்க வளர்ச்சி, சென்னையின் வளர்ச்சி.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. ஓகே ஓகே, ரொம்ப அற்புதம் சார். சார், இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உங்களுடைய மெசேஜ் அப்படின்னா என்ன சொல்றது?
இல்லை, நான் எனக்கு அந்த அட்வைஸ் பண்ணுறதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது, சஜஷன்.
சஜஷன் வச்சுக்கலாம். ம்
நான் ஏன்னா நம்மை விட நம் காலத்து இளைஞர்கள் அறிவாளிகள்.
ம்
அதை பல வயதானவர்கள் அதை வந்து ஒத்துக்கொள்வதே இல்லை.
ம் ம்
இன்றைக்கி இளைஞர்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படுகிறார்கள்.
கரெக்ட்.
நமக்கு 10 தடவை சொன்னால் ஒரு புரியாத ஒரு விஷயத்தை அவன் சொல்லிக் கொடுக்காமலே புரிந்து கொள்கிறான், அல்லது ஒரு தடவை சொன்னாலே புரிந்து கொள்கிறான்.
ஆமாம்.
அதனால் அந்த இளைஞர்களுக்கு என்னென்னா, இன்றைக்கி யாருக்கும் நிற்பதற்கெல்லாம் நேரம் இல்லை. அதை இன்றைக்கி இந்த இந்திய சமூகம் மட்டுமல்ல, உலக சமூகமே ஓடிக்கொண்டே இருக்கிறது.
ம்.
நின்று இளைப்பாறுவதற்கு தனக்கென்று ஒரு இடத்தை ஒதுக்கி கொள்ளாமலே ஓடிக்கிட்டே இருக்காங்க. அப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த உலகம் இப்படியே போயிட்டே இருக்க முடியாது. நம்ம வந்து கடலை அழிக்கிறோம், மலையை அழிக்கிறோம், எல்லா இயற்கை வளங்கள் அத்தனையும் அழிச்சிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு கவிஞன் எழுதுனா, ஏய் எல்லாத்தையும் அழிச்சிட்டு நீ பசி எடுத்தா எதடா சாப்பிட போகிற, நீ வச்சிருக்கிற ரூபா நோட்டையாடா சாப்பிட போகிறேன்னு எழுதுனான்.
கரெக்டு.
அப்போ இந்த இளைஞர்கள் எப்படி யோசிக்கணும்னா, புதியதை நோக்கி பயணிக்க வேண்டும், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நம்மிடம் இருக்கிற இயற்கையை அழிக்காமல், நம்மிடம் இருக்கிற வளத்தை அழிக்காமல், நம்முடைய செல்வங்களை காக்காமல் புதியதை எதையும் அடைவது தேவையில்லாதது என்று கூட நான் கருதுகிறேன்.
ஓகே.
ஆனால் நம்முடைய இளைஞர்கள் பொறுப்பானவர்கள், அதுவும் கண்டுபிடிக்கும் திறன் அதிகம் உள்ளவர்கள்.
ம்.
இன்றைக்கி வந்து 12 வயசு பையன் ஒரு சின்ன ராக்கெட்டை கண்டுபிடிக்கிறான்.
நிச்சயமாக.
அது மாதிரி பல அற்புதமான ரோபோ வந்து அவன் வந்து உயர்நிலைப்பள்ளி படிக்கும்போது ரோபோவை கண்டுபிடிக்கிறான்.
ரோபோஸை கண்டுபிடிக்கிறாங்க, கண்டுபிடிச்சிடுறாங்க. நிச்சயமா.
அதனால் வந்து இன்றைக்கான இளைஞர்கள் அட்வைஸ் பண்ணுற நிலைக்கு இல்லை, அவர்களிடம் நாம் கற்றுக்கொள்ள நான் விரும்புகிறேன்.
நம்ம எதை அட்வைஸ் பண்றதுக்கெல்லாம் இல்ல, என்கரேஜ் பண்ணலாம். அற்புதம் சார். சார், நீங்க சென்னையில இருந்து இப்ப திருச்சி போகும் பொழுது உங்களுடைய ஆசிரியர்கள் அவங்களையெல்லாம் வந்து சந்திக்கிறது உண்டா? அவங்கள பத்தியும் சொல்லுங்க சார்.
நான் திருச்சிக்கு போகும்போதும் சந்திப்பேன். என்னுடைய பேராசிரியரே சென்னைக்கு வரும்போது நான் சந்தித்து பேசுவது உண்டு.
ஓ, ஓகே.
அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எனக்கு cost accounts and special accounts என்று ஒரு பாடம் உண்டு.
ம்.
அதை சொல்லிக் கொடுத்த பேராசிரியர் KS Sitharaman.
ம்.
நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது இதுவரையில். நான் யாரும் கேள்விப்பட்டிருக்காங்களான்னு கூட எனக்கு தெரியாது.
ம்.
என்னை அவர் பெயர் சொல்லி அழைத்ததில்லை.
ஒரு ஸ்டூடெண்ட்டு.
ஸ்டூடெண்ட்டை பெயர் சொல்லி அழைத்ததே இல்லை. கண்ணா கண்ணா என்று தான் அன்பு மழை பொழிவார்.
ஓகே.
அதுதான் சரியான வார்த்தை.
ஓகே.
அதே மாதிரி நீங்கள் அவர் ரொம்ப நாளுக்கு என்னை பார்க்காம இருந்தார். நான் நிறைய தொலைக்காட்சியெல்லாம் விவாதங்களில் கலந்துக்கிற பொழுது அதை பார்த்துட்டு ஒரு நாள் அழுதுட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறார்.
ப்ரொஃபஸர்.
நீ ஏன்டா நீ என்னை வந்து பார்க்கலன்னார். அதனால் நான் நாளைக்கு நான் டெல்லி சென்னைக்கு வர்றேன். நான் டெல்லிக்கு இது லண்டனுக்கு போகிறதுக்கு முன்னாடி உன்னை சந்திச்சுட்டு தான் போவேன், எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, என்னை பார்க்க வான்னார்.
ம்.
நான் குடும்பத்தோடு அங்கே போயிருந்தேன். எல்லாரும் பயந்து விரண்டு போயிட்டாங்க. ஒரு பேராசிரியர் விமான நிலையத்தில் அங்கேருந்து ஓடி வந்து தன்னுடைய மாணவனை கட்டி பிடித்து முத்தம் கொடுத்தது என்பதெல்லாம் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவங்கள். அதே மாதிரி அவர் பாடம் நடத்துகிறப்போ நான் வந்து இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் இருப்பேன். நாடகம் நடத்துறது, பேச போகிறது கல்லூரிகளுக்குன்னு. அதனால் என்னுடைய கவனம் வந்து திசை திருப்பப்படும். அதனால் எனக்காக தனியாக உட்காந்து பாடம் நடத்துவார். என்னுடைய அறைக்கு, என்னுடைய விடுதி அறைக்கே வந்து எனக்கு மட்டும் இத்தனை கணக்கு போடு, இந்தந்த கணக்கு முக்கியம்னு சொல்லி போட்டு காட்டிட்டு போவார்.
ஓகே.
என்னால் மறக்க முடியாத ஆசிரியர்னா அவர் தான்.
உங்க மேல ஒரு பாசம்னு கூட சொல்லலாம்.
இப்படி ஒரு உறவு நான் இதுவரை எந்த
ஏன்னா அவ்வளோ ஒபீடியன்ட் ஸ்டூடெண்டா நீங்க இருந்திருக்கீங்க.
நான் ஒபிடியன்ட் இல்லை, அஃபெக்ஷனேட் ஸ்டூடெண்ட், ஒபிடியன்ட் இல்லை, கேள்வி கேட்கிற மாணவன்.
ஒபீடியன்ட்டும் இல்ல, affectionate student. Okay
ஆனால் அவர் என்னோட வந்து கிட்டத்தட்ட எப்படின்னா ஒரு சொந்த பிள்ளையை போலவே கருதியேன்.
okay
அந்த கல்லூரியில், தேசிய கல்லூரியில் என்னால் மறக்க முடியாதவர் என்று சொன்னால் அந்த KS Sitharaman என்ற என்னுடைய பேராசிரியர்.
ஓகே. ஸ்கூல் டேஸ்ல சார்?
ஸ்கூல் டேஸில் எனக்கு வந்து நிறைய என்னால் சொல்ல முடியும். என்னுடைய தமிழாசிரியர் தான் தில்லை கோவிந்தன் என்ற ஒரு தமிழாசிரியர்.
ம் ம்.
அவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்தவர், மிகச்சிறந்த தமிழ் ஆசிரியர். அவர் என்னை பேசுவதற்கு தயார் பண்ணுறதுல முழு கவனம் செலுத்துவார்.
ஓகே.
அதே மாதிரி இன்னொரு ஆசிரியர், கணக்கு ஆசிரியர் என் சுந்தரேசன், BSc எம்எட்னு சொல்லி, அவர் என்னுடைய 11ஆம் வகுப்பு ஆசிரியர்.
அதில் எனக்கு மறக்க முடியாத ஒரு சம்பவம் ஒன்று உண்டு. அது மாவட்ட அளவில் ஒரு பேச்சு போட்டி நடக்குது. அப்போ நான் போகணும். போகிறப்ப இது வந்து நான் சொல்கிற 73ல் போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம்.
ம்.
போக்குவரத்துக்கு பஸ்ஸே கிடையாது, ட்ரெயின் ஒன்று தான்.
ஓகே.
ஆனால் அந்த ட்ரெயினில் நான் இறங்குனா திருச்சி பாலக்கரையில் இறங்கி மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற செல்வ தாமோதரன் பள்ளிக்கூடத்தில் போய் நான் பேச்சு போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும்.
ம்.
அப்போது எப்படி போகிறதுனே எனக்கு தெரியல. அப்போ இவர் வந்து கூட்டிகிட்டு வந்து ரயில் ஏற்றி விட்டு அங்கேருந்து எப்படி போகிறதுன்னு ஏற்பாடு செஞ்சு எனக்கு போய் அந்த பேச்சு போட்டியில் கலந்துக்க சொல்கிறார்.
ம்.
நான் போகிறதுக்குள்ளே பேச்சு போட்டி தொடங்க போகுது. தொடங்கிய பிறகு நான் போய் பேரை கொடுத்துட்டு அந்த சர்டிஃபிகேட்டை என்னுடைய பள்ளியிலேருந்து கொடுத்த சர்டிஃபிகேட்டை கொடுத்து நான் சேர்ந்துட்டு முதல் பரிசு வாங்கிட்டேன்.
கரெக்டா ஜாயின் பண்ணி. ம். அற்புதம் சார், அற்புதம்.
அப்போது அந்த ஆசிரியர் அவரும் இதே மாதிரி சீதாராமன் மாதிரியே ரொம்ப கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து நல்லா நல்லா படிக்கணும்டா அப்படின்னு வாழ்த்துவாங்க. அதனால் இந்த இவர்களையெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. அதே மாதிரி தில்லை கோவிந்தன் என்ற என்னுடைய தமிழ் ஆசிரியர், மிகச்சிறந்த தமிழ் பேச்சாளர். நான் சொன்னேன்ல ராதாகிருஷ்ணன் மாதிரியே இவரும் தமிழில் மிகச்சிறந்த வல்லுநர்.
நல்ல உங்களுக்கு
அவரும் என்னோட நெருக்கமாக என்னை ஊக்குவித்த ஆசிரியர்கள் ஒருவர்.
ஸோ ஸ்கூல் டேஸ்லேருந்து உங்களுக்கு காலேஜ் வரைக்கும் உங்களுக்கு டீச்சர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ் எல்லாருமே ஃபுல் சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க.
நெருக்கமாக ஃபுல் சப்போர்ட்டர், ரொம்ப நெருக்கமாக ஒரு அந்யோன்யமாக ஒரு குடும்பத்தோ உறவினர் போல பழகியிருக்கோம்.
ஓகே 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 சார், இன்னொரு ஜேர்னலிசம் கூட நீங்க படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது கேள்விப்பட்டோம் இல்லை sir?
MA journalism mass communication, JMC மக்கள் தொடர்பியல்னு சொல்லுவாங்க.
okay. ம் ம்
அது மதுரை பல்கலைக்கழகத்தில் நான் படித்தேன்.
ம்.
எனக்கு அதுவும் ஒரு வகையில் என்னுடைய கருத்துக்களை மேடை பேச்சுக்கும் எழுதுவதற்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிறது.
ஓகே.
அதாவது ஒவ்வொன்றும் ஒரு செய்தின்னு சொல்லுவோம்ல, அதை நோஸ் ஃபார் நியூஸ்ன்னு சொல்லுவாங்க பத்திரிகையாளர்கள்.
ம் ம்.
நோஸ் ஃபார் நியூஸ், அதை பத்திரிகையாளர்னா அப்படி தான் இருக்கணும்பாங்க.
கரெக்ட்.
அது மட்டும் இல்லை, அந்த JMC படித்ததுனால எனக்கு என்னென்னா மக்கள்கிட்ட எப்படி பேசணும், பழகணும், தொடர்பு வச்சுக்கணுங்கிறது ஒரு நல்ல அனுபவம்.
ஓகே. அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் அது உங்களுக்கு.
அது வந்து எனக்கு என்னுடைய தொழிற்சங்க வாழ்க்கையில் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது.
ஓகே.
அதாவது கோபமாக வந்து பேசுகிறவர்கள்ட்ட எப்படி அணுகுவது, நட்பாக இருப்பவர்களை எப்படி காப்பாற்றி நட்பாக வைத்துக் கொள்வது, இதையெல்லாம் நீங்கள் வந்து அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்குது பாருங்கள், அது மிக நன்றாக எனக்கு பயன்பட்டிருக்கிறது. அது மேடை பேச்சுக்கு எனக்கு மிகவும் உதவியாக இருந்திருக்கிறது.
ரொம்பவுமே இருந்தது. ஓகே, ஒரு தொழிற்சங்கவாதியாக மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல நண்பனாகவும் ஃபேமிலியில ஒரு நல்ல தலைவனாகவும் நிறைய பொறுப்புகளை எடுத்து வெற்றிகரமாக நிறைய செய்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு இன்றைய நிகழ்ச்சியில உங்களுடைய அனுபவங்களை எங்க கூட நீங்க பகிர்ந்துகிட்டீங்க. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி. டிடி நேயர்களுக்கும் நன்றி. தயாரிப்பாளர் உள்ளிட்ட உங்களுக்கும் என்னுடைய நன்றி.
நன்றி சார்.